Good morning எல்லாருக்கும் இனிய காலை வணக்கம். இப்போ மழை ஓரளவு நின்றுடுச்சு. சென்னையிலலாம் மழை சூப்பராக நின்றுடுச்சு. நல்ல வெயில் அடிக்குது இன்னைக்கு. So as usual schools and works எல்லாம் ரெகுலர் ஆரம்பிச்சிருக்கும். உங்கள் ஒர்க்கெல்லாம் முடிச்சிருப்பீங்க. ஆனாலும் நம்ம வீட்டில் ஒரு சில பேர் கொஞ்சம் டல்லாகவே இருப்பாங்கல்ல, ஒழுங்காக சாப்பிட்றதில்ல, ஒழுங்காக தூங்குறதில்ல. தீபாவளி அந்த ஃபங்க்ஷன் எல்லாம் முடிஞ்ச பிறகும் அதோடைய ஹாப்பினஸ் வந்து நம்ம வீட்டில் உள்ள ஒரு சில முக்கியமானவங்க கிட்ட எதிர்பார்க்க முடியாது. என்னன்னே சொல்ல முடியாத ஒரு மன வருத்தத்தோடு இருப்பாங்க. என்னன்னு கேட்டோன்னா ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க. பட் அவங்களுடைய முகத்தில் ஒரு சோகமும் ஒரு சொல்ல முடியாத வருத்தமும் இருக்கும். என்னவா இருக்கும் தெரியுமா? தீபாவளியை கொண்டாடணும், தீபாவளிக்கு மருமகனுக்கு முறை செய்யணும், இல்லை ட்ரெஸ் எடுக்கணும், குழந்தைகளை சந்தோஷப்படுத்தணும், எக்ஸட்ரா எக்ஸட்ரா. இதுக்காக எங்கேயோ கடன் வாங்கியிருப்பாங்க. அந்த கடனை வந்து அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள்ள கொடுக்க முடியலை, இல்லை கொடுத்துடணும், நம்ம எதிர்பார்த்த இடத்துல இருந்து அந்த பணம் வருமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு எதிர்பார்ப்புகளோட மன கால்குலேஷனோட தூக்கம் இல்லாமல் உட்கார்ந்துருப்பாங்க. கரெக்ட் தானே நான் சொல்றது? கடன் வாங்குறதுன்றது நம்ம இப்போ சகஜமாக எல்லா இடத்துலையும் நடக்குது. பட் ஒன் திங் தெரியுமா, கடனும் மரியாதையும் நம்ம எப்படி வாங்குறோமோ அப்படி திரும்ப கொடுக்கணும். கரெக்ட் தானே? கடன் நம்ம வந்து ஒரு சின்னதாக ஒரு அமௌண்ட் தான் வாங்கியிருப்போம். இப்போ என்னன்னா, சிலர் என்ன பண்ணுவாங்க, பெண்கள் வந்து பக்கத்து வீட்டில் தன் ஹஸ்பண்டுக்கு தெரியாமல் ஒரு சில தேவைகளுக்கு ஒரு 500 1000 அந்த மாதிரி ஒரு கடன் வாங்குவாங்க. வாங்கிட்டு அடுத்த மாதம் என் ஹஸ்பண்டோட சம்பளம் வந்தது திருப்பி கொடுத்துட்றேன்னு சொல்லுவாங்க. சொல்லிட்டு என்ன பண்ணுவாங்க, அந்த மாதிரி வாங்குவாங்க. 2-3 மாதம் அவங்களால கொடுக்க முடியும். அதுக்கு அடுத்த மாதம் அவங்க ஹஸ்பண்ட் ஒரு கணக்கு போட்டுட்டு வருவார். ஏன்னா நம்ம தான் ஹஸ்பண்ட்டை சொல்லியிருக்க மாட்டோமே, சொல்லாமல் தானே அந்த கடன் வாங்கியிருப்போம். ஸோ அவர் ஒரு கணக்கு போட்டு வந்திருப்பாரு. அப்போ நம்மளால் அந்த பணம் எடுத்து கொடுக்க முடியாது. அப்போ என்ன பண்ணுவோம், நம்ம அவங்க கிட்ட போயிட்டு தலையை சொரிஞ்சுக்கிட்டே போய், சாரிக்கா இந்த மாதம் என்னால் கொடுக்க முடியல, அடுத்த மாதம் கொடுத்துட்றேன்க்கா அப்படின்னதும் அவங்களும் ஓகேம்மா பரவாயில்ல, ஏன்னா நம்ம வாங்கினவங்க திருப்பி கொடுப்போம், நம்ம மேலே ஒரு நம்பிக்கையில் ஓகேன்னு சொல்லிடுவாங்க. திருப்பி மறுபடியும் ஏதோ ஒரு தேவை வரும்போது அவங்க கிட்ட கேட்போம், இந்த கடனை கொடுக்காமலே. மறுபடியும் இப்படி வாங்கி வாங்கி என்ன ஆகிடும், கடனை அவங்க கிட்ட கொடுக்கறதே அதிகமாயிடும். நமக்கு பயத்தில் என்ன பண்ணுறதுனே தெரியாது, அவங்களுக்கே பயந்து வாழ்கிற மாதிரி ஆகிடும். சரி, அந்த கடனை அடைக்கிறதுக்கு எப்படி பண்ணலான்னு வேற ஒருத்தவங்க கிட்ட ஒரு கடன் வாங்குறது, இந்த மாதிரி ஒரு சார்ட் ஆஃப் பீப்புள். இன்னும் சில பேர் என்னன்னா என்ன சொல்லுவாங்க, ஒரு ரிலேஷன்ஷிப் வீட்டுக்கு போகணும், ஒரு ரிலேஷன்ஷிப்புக்காக என்ன சொல்ல, ஒரு ரிலேஷனுக்காக சில முறைகள் செய்யணும், ஸோ அதுக்காக கடன் வாங்குறது, திருமணத்திற்காக கடன் வாங்குறது, படிப்புக்காக கடன் வாங்குறது, ஆடம்பரமான வாழ்க்கைக்காக கடன் வாங்குறது, அன்றாட செலவுக்காக கடன் வாங்குறது. இப்படி கடன் வந்து ஒவ்வொருத்தரும் அவங்கவுங்க வேலை அவங்கவுங்க செய்வாங்க. சிலர் என்ன தெரியுமா பண்ணுவாங்க, கடனே வாங்கியிருக்க மாட்டாங்க. ஆனால் நண்பர்னு சொல்கிற நம்பிக்கையில் அந்த நண்பன் கடன் வாங்குவான், இவங்க போய் ஒரு கையெழுத்து போடுவாங்க, அவருக்காக அவன் கொடுப்பாங்க, நான் வந்து அவனுக்கு ஒரு கேரண்டி சைன் போடுறேன்னு சொல்லியிருப்பாங்க, அவ்வளோதான். ஆனால் நண்பன் நல்லா தான் இருந்திருப்பான். ஆனால் அவன் என்ன பண்ணுவான், கடன் அடைக்காமல் விட்டுட்டு அந்த கடன் நம்ம தலைமையில வந்து விழும், அந்த நண்பன் பண்ண நம்பிக்கை துரோகத்தால். இப்படியும் ஒரு சார்ட் ஆஃப் பீப்புள் இருக்காங்க.
நான் என்ன சொல்றேன்னா, எப்போவுமே சேமிப்பும் சரி கடனும் சரி சின்ன சின்னதாக தான் இருக்கும். சின்ன சின்ன சின்னதாக தான் நம்ம வாங்குவோம், சின்ன சின்னதாக தான் செய்வோம். சின்ன சின்னதாக செஞ்சு அதிகமாக வந்தால் சேமிப்பாக இருந்தால் நமக்கு சந்தோஷமாக இருக்கும். பட் கடனாக இருந்தால் நம்ம அது மூழ்கியே போயிடும். அப்போ கடன் வாங்காமல் எப்படி மோசமாக நாங்கள் இருக்கிறது? உங்களுக்கு என்ன தெரியும்? நாங்கள் எவ்வளோ கஷ்டப்பட்டோம் தெரியுமா? உங்களுக்கு என்ன தெரியும்? ஃபீஸ் கட்டுறதுக்கு அதுக்கு புரியுது. எல்லாருக்கும் நமக்கு வருமானத்துக்கு மிஞ்சின செலவுகள் அளவுக்கு அதிகமாக இருக்குது. ஒரு காலத்தில் நம்முடைய பழைய காலத்தில் நம்ம பேரண்ட்ஸ் எல்லாம் அப்படி கடன் வாங்கியிருப்பாங்களா? கிடையவே கிடையாது. ஏன்னா அவங்களுக்கு ஒரு பிளானிங் இருந்தது, திட்டமிட்டு இருந்தது. ஆனால் நீங்கள் சொல்லலாம், இப்போ உள்ள விலைவாசி அப்போ கிடையாது. கிடையாது, அந்த மாதிரி கிடையாது. அப்போ அவங்க என்ன சம்பாதிச்சாங்களோ அதுக்கு ஏற்ற அளவு அவங்களுக்கு செலவுகளும் இருந்தது. ஆனால் அவங்க என்னன்னா பிளான் பண்ணாங்க. நம்ம அம்மாக்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, 5ஓ 10ஓ கிடைக்கிறத உண்டியலில் போட்டு வச்சுருவாங்க. ஆனால் இப்போ உள்ள நம்ம என்ன பண்ணுறோம், 5ஓ 10ஓ கிடைச்சதுன்னா என்ன ஆன்லைனில் ஆர்டர் பண்ணலாம், என்ன வாங்கலாம், என்ன மாதிரி இயரிங்ஸ் போடலாம், என்ன பண்ணலாம். ஸோ மற்றவங்களை பார்த்துட்டு நம்ம என்ன பண்ணலாம்னு சொல்லிட்டு ஒரு விதமான ஒரு இதில் இருப்போம். நமக்கே தெரியாமல் நம்ம என்ன பண்ணிடுறோம், இந்த மாதிரி விஷயங்கள் சேமிப்பு இல்லாமல் போயிடுது. அதனால நிறைய கடன். அதுக்கப்புறமா ஆடம்பரமாக இன்னொருத்தன் ஒன்று வச்சுருக்கான், நம்ம அதை மாதிரி வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு மாதத்துக்கு மேலே நம்மளோட எக்ஸ்பெக்ட் பண்ணுற சேலரியை விட அதிகமான கடன்கள் வாங்கி அடைக்க முடியாமல் டெய்லி வட்டி, அப்புறம் கந்து வட்டி, அந்த இதுன்னு நிறைய விஷயங்களை கடன் வாங்கி நிறைய பேர் வாழ்க்கையே இழந்து போகிறத நம்ம பார்த்துருக்கோம் இல்லையா? வாழ்க்கை இழந்து தங்களோட உயிரையே மாய்ச்சிப்பாங்க. அப்போ நம்ம என்னதான் பண்ணுறது அப்படின்னா, சேமிக்கிற பழக்கம் எடுத்துக்கோங்க. 1 ரூபா ஆகட்டும், 2 ரூபா ஆகட்டும், என்ன வேணா ஆகட்டும். ஏதோ சின்னதாக புஸ் புஸ்ன்னு சத்தம் கேட்குது, இருங்க என்னன்னு பார்த்து. ஸோ ஒன்றும் இல்லை, அது உள்ள அந்த டாக் கட்டியிருந்தே அது ஸ்க்ராட்ச் பண்ணிச்சு. அதை நான் பயந்துட்டேன், ஏன்னா மழை சமயம் இல்லையா, ஸோ ஏதாவது. ஸோ நம்ம அந்த சேமிப்புன்ற பழக்கத்தை நம்ம கண்டிப்பாக வச்சுக்கணும். சின்ன சின்ன தொகைகளாக இருக்கட்டும், 10 ரூபா 100 ரூபா அதை இருக்கட்டும், நீங்கள் சேர்த்து வச்சுட்டே இருங்களேன். உங்கள் கையில் என்ன கிடைக்குதோ அதை சேர்த்து வைங்க, அது ஒரு பெரிய தொகையாக இருக்கும். கடன் வாங்குறீங்களா? கடன் வாங்க முடியாமல் வாங்க கூடாத அளவுக்கு எந்த அளவுக்கு நம்மளால் முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம முயற்சி பண்ணி குடும்பம் நடத்த கற்றுக்கணும். பிள்ளைங்களுக்கு எஜுகேஷன் லோன் வாங்குறீங்களா? படிக்கிறதுக்கு பணம் தேவைப்படுதா? நிறைய பேங்க்ஸ் வந்து எஜுகேஷன் லோன் கொடுக்குது. எஜுகேஷன் லோன் வாங்கி படிக்க வைங்க. நீங்கள் நிறைய பேர் கேட்கலாம், ப்ரைவேட் ஸ்கூலில் படித்தா என் பிள்ளைங்க வந்து தேவையில்லை. யார் சொன்னா? எந்த காலத்தில் இருக்கீங்க? நம்முடைய வருமானத்துக்கு முடியலையா? நல்ல கவர்மெண்ட் ஸ்கூலில் நல்ல எஜுகேஷன் கொடுக்குறாங்க, நல்லா இருக்குது. நம்மளுடைய மனநிலைமை தான். படிக்கிற பிள்ளைங்க எங்கே இருந்தாலும் நல்லா படிக்கணும். ஸோ நீங்கள் கடனை உடனே வாங்கி லட்சக்கணக்கில் கட்டி ப்ரைவேட் ஸ்கூலில் படித்து அந்த குழந்தைக்கு அந்த ஸ்கூலில் அந்த எஜுகேஷன் அடாப்ட் பண்ண முடியலன்னா அந்த நம்ம செலவு பண்ண பணம் வேஸ்ட் ஆகிடும். ஸோ அதை நீங்கள் கவனமாக இருங்க. ரெண்டாவது, ஒரு சிலருக்கு முறை செய்யலைன்னா அந்த உறவுகளே நமக்கு நம்மளை மதிக்க மாட்டாங்கன்னு நினைக்காதீங்க. நீங்கள் கையில் காசு இருந்ததுன்னு வச்சுக்கோங்க, நம்ம தூரத்து சொந்தமாக இருப்பான், அவன் பார்த்தா நமக்கு க்ளோஸ் ரிலேஷன் ஆயிடுவான். அதே உங்கள் கையில் கடன் ஆயிட்டீங்க, நீங்கள் ஒரு கடனாளியாக இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நம்ம க்ளோஸ் ரிலேஷனே நமக்கு தூரத்து ஒரு ரிலேஷன் ஆயிடலாம். உண்மைதானே அது? சரிங்களா? பணம் இருந்தால் தான் எல்லாம் செய்ய முடியும். பட் கடன் ஆகிட்டா நம்ம நம்ம குழந்தைகளுக்கு என்ன சேர்த்து வைக்கிறோம்? சொத்து சுகம் சேர்க்கலனாலும் கடன் சேர்த்து வைக்காமல் இருக்கணும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளால கைக்கு என்ன பக்குவமோ அந்த அளவுக்கு வாழ கற்றுக்கணும். அதை தாண்டி ஒரு விஷயங்களை நீங்கள் போகும்பொழுது அதை நம்மளால் அஃபோர்ட் பண்ண முடியுமா, இதை இந்த கடனை என்னால் அடைக்க முடியுமா, இந்த கடன் என்னால் முடியுமா அப்படின்றத யோசிச்சுட்டு அந்த மாதிரி பண்ணுங்க. இல்லை உங்களால் முடியல அப்படின்னா உங்களுக்கு சிலருக்கு வந்துட்டு பார்த்தீங்கன்னா ஆஃபீஸில் லோன் எடுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும். அப்படின்னா நம்மளை அறியாமலே நம்ம சம்பளத்தில் பிடிச்சிப்பாங்க. அந்த மாதிரி ஒரு வசதி இருந்தால் ஓகே. மற்றபடி ப்ரைவேட்டான ஆளுங்க கிட்ட கடன் வாங்கும்பொழுது ரொம்ப கவனமாக இருங்க. நீங்கள் ஓடி ஆடி கஷ்டப்பட்டு அப்படி இப்படி உங்களுடைய 24 ஹவர்ஸும் உழைச்சி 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 அந்த கடனை அடைச்சிருப்பீங்க. ஆனால் பார்த்தா கடன் அடைஞ்சிருக்காது, கடன் டபுள் ஆயிருக்கும். ஏன்னா அவன் வட்டி போட்டிருப்பான், இன்ட்ரெஸ்ட் போட்டு என்ன பண்ணுவான், உங்களுடைய கடன் எவ்வளோ பெரிய பெரிய ஆளுங்கெல்லாம் பார்த்தீங்களா, சென்னையில் ஒரு பெரிய ஷோரூம் டி நகரில் இருக்குது, ரொம்ப பெரிய ஷோரூம். அது பக்கத்துலேயே அவங்களுடைய பிரதர் ஷாப் இருக்குது. இது ஒரு நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரியும். கடன் அந்த டாக்குமெண்ட்டை வச்சு அவங்க கடன் அளவுக்கு அதிகமாக வாங்கிட்டு அதை ரீபே பண்ணாமல் போய் அந்த பெரிய ஷாப்பில் கவர்மெண்ட் வந்து சீல் போட்டு அது என்ன பண்ணியிருக்கு, சேல், அதாவது ஆக்ஷன் விட்டுருக்காங்கன்னு சொல்லுவாங்க, ஏலம் விட்டுருக்கு. ஸோ இந்த மாதிரி பெரிய ஆளுகளுக்கே அந்த மாதிரி பிரச்சனை இருக்குது. அப்போ நம்ம ஒரு நடுத்தர குடும்பத்தில் இருக்க நம்ம பிளான் பண்ணி இருக்க கற்றுக்கணும். சின்ன சின்ன விஷயங்களும் சேமிப்பு கற்றுக்கோங்க. நீங்கள் போய் பேங்க்கில் தான் சேமிக்கணும்னு இல்லை, போஸ்ட் ஆஃபீஸ்லேயே சேமிப்பு இருக்குது. 100 ரூபாய் கிடைச்சாலும் நீங்கள் கொண்டு போய் போஸ்ட் ஆஃபீஸில் போட்டு வைக்கலாம். சரியா? நிறைய சேமிப்பு திட்டங்கள் இருக்குது. இல்லை எனக்கு அதெல்லாம் வேண்டாம்னா ஒரு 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 ஏதோ ஒரு இடத்துல ஒரு 5 10, ஒருவேளை நீங்கள் இன்றைக்கி கைத்தொழில் ஒன்று பண்ணுறீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு 1000 ரூபா கிடைக்கலாம். அந்த 1000 ரூபா கிடைச்சா அந்த எக்ஸ்ட்ரா கிடைச்ச அந்த பணத்தை சேர்த்து வைங்க, ஏதோ ஒன்றுத்துக்கு உதவும். நம்ம வருமானத்துக்கு மிஞ்சின கமிட்மெண்ட்ஸ் போகாதீங்க, புரியுதுங்களா? மருமகன் ஐயோ நம்ம மகளுக்கு திருமணம் பண்ணி வைக்கிறோம், அதுக்காக கடன் வாங்குறோம், அப்படி வாங்குறோம், இப்படி வாங்குறோம்னா கூட ஒரு வருமானத்துக்கு மிஞ்சின விஷயங்கள்ல போகாது. போயிட்டு நிம்மதி இல்லாமல் தவிக்காதீங்க. நாளைக்கு மகள் நல்லா வாழ்வான்னு சொல்லிட்டு அவங்கள அனுப்பி வச்சுட்டு நீங்கள் உங்களுடைய வாழ்நாள் முழுவதும் கடன் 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 அந்த பாரத்தோட நிம்மதி இல்லாமல் இருக்கிறது கற்றுக்காதீங்க, இருக்கிற நிலைமைக்கு வராதீங்க. கஞ்சியோ கூழோ இதெல்லாம் கடன் இல்லாமல் நிம்மதியாக வாழ கற்றுக்கோங்க. ஒரு சில பேர் பார்த்தீங்கன்னா நம்பிக்கையின் பேரில் தன்னுடைய நண்பர்களுக்கு, இல்லைன்னா தன் மனைவி வந்து கணவருக்கு தெரியாமல், இல்லை கணவர் வந்து மனைவிக்கு தெரியாமல் என்ன பண்ணியிருப்பாங்க, கடன் கொடுத்துருப்பாங்க. ஸோ நம்பிக்கை, நல்ல ஒரு ஃப்ரெண்டு, இவர் ரொம்ப கஷ்டத்தில் இருக்காரு, கடன் கொடுத்துருப்பாரு. அந்த அந்த கடனை திரும்ப கேட்டு பாருங்களேன், ஃப்ரெண்ட்ஷிப்பே கட் ஆகிடும். கரெக்டாக எத்தனையோ பேருக்கு நடந்திருக்கும் இல்லையா? ஒரு கோட்ஸோடு நான் ஒரு தடவை படித்தேன். என்னன்னா, கடன் கொடுக்கும் பொழுது நம்ம முட்டாள் ஆயிடுவோம். கடன் திரும்ப கேட்கும் பொழுது கடன் வாங்கினவன் புத்திசாலி ஆயிடுறான். இது உண்மை. ஏன்னா நம்ம கொடுக்காம அவன் எப்படி வந்து நம்மளை என்னென்னலாம் டேக்கிள் பண்ணலாம், எப்படியெல்லாம் நம்மளை வந்து அவாய்ட் பண்ணலான்றதை யோசிப்பாங்க. நம்ம என்ன பண்ணுவோம், ஐயோ போயிட்டு போகுது, சரி பார்த்துக்கலாம் பார்த்துக்கலாம். இப்போ சிலர் என்ன பண்ணுவாங்க, போய் தொலைதுன்னு விட்டுருவாங்க. இதே மாதிரி கடன் கொடுக்கறதாலையும் வாங்குறதாலையும் நிறைய நல்ல உறவுகள் வந்து பிரிஞ்சு போகிற வாய்ப்புகளும் இருக்குது. சிலர் வந்து கடன் நம்ம வாங்கிட்டோம்னா எப்போவுமே பார்த்தோன்னா நம்ம வந்து என்ன சொல்ல, ஒருத்தருக்கு அடிமை ஆயிடும் இல்லையா? அவங்ககிட்ட கை நீட்டுற வரைக்கும், நம்மளை கையெடுத்து கும்பிட்டவங்க கிட்ட நம்ம கை நீட்டும் பொழுது என்ன ஆயிடுது, நம்ம அவனுக்கு அடிமை ஆயிடும். அவனை எங்கே பார்த்தாலும் பயந்து ஓடி ஒளிஞ்சு வாழ்கிற மாதிரி ஆயிடுது, அந்த கடனை திருப்பி கொடுக்காத வரைக்கும். அந்த மாதிரி ஒரு நிலைமை வேண்டாம்ல. இருக்கிறது என்னவோ அதை வச்சு வாழ்ந்து பழகலாமே. நீங்கள் சொல்லலாம், மேம் நீங்கள் சொல்வீங்க மசிமா உங்களுக்கு இருக்கு அப்படின்னு. கிடையாது, இருக்கோ இல்லையோ கடன் அப்போ எங்களுடைய தேவைகளுக்கும், இப்போ என்னுடைய ஸ்டைலையும் என்னுடைய லைஃப் ஸ்டைலுக்கும் நானும் கடன் வாங்கினா வாங்கலாம். ஏன்னா எவ்வளோ இருக்குது, இப்போ என்னை விட இன்னும் அதிகமாக, நான் இதை விட இன்னும் அதிகமாக பார்க்கணும் கடன் வாங்கலாம். பட் தேவை இருக்கா அதை யோசிக்கணும். கடன் வாங்கினா திருப்பி அதை நான் எப்படி ரீபே பண்ணுவேன், அதை நான் எனக்கு அந்த யோசனை இருக்கணும். நிறைய பேர் சொல்லுவீங்க, அம்மா நாங்கள் கடன் வாங்கணும்னு வாங்கலை, ஆனால் திடீர்னு ஒரு மருத்துவ செலவு வந்துச்சு, அதுக்காக நாங்கள் கடன் வாங்கணும், இப்போ எப்படி அந்த கடன் அடைக்கிறதுன்னு தெரியல. எதுக்கு ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் எல்லா ஃபெசிலிட்டிஸும் இருக்குது. அது இல்லாமல் காப்பீடு திட்டம் இருக்குது. கவர்மெண்ட் அந்த காப்பீடு திட்டம் வந்து ப்ரைவேட் ஹாஸ்பிட்டல்லையும் அப்ளிகபிள் ஆகுது இல்லைங்களா? நீங்கள் ஏதாவது ஒரு இன்சூரன்ஸ் போட்டு வச்சுக்கிட்டீங்கன்னா மெடிசனுக்கு, மெடிக்கலுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் ஆகும். ஸோ என்ன வழிகள் இருக்குன்னு பாரு. காலேஜ் படிக்கிற பிள்ளைங்களுக்கு படிக்கணுமா, பிள்ளைங்க நல்ல மார்க் எடுத்து படித்தாங்களா காலேஜ்லேயே ஸ்காலர்ஷிப் அரேஞ்ச் பண்ணுவாங்க. இல்லை எஜுகேஷன் லோன் வாங்கலாம். லோன் வாங்கினா அந்த குழந்தைகளை நம்ம முடிஞ்ச அளவு இன்ட்ரெஸ்ட் மட்டும் அந்த பேங்க்குக்கு கட்டினா போதும், அந்த ரீபேமெண்ட் வந்து அந்த குழந்தைங்களே அடிச்சுக்கலாம். அந்த மாதிரி ஃபெசிலிட்டிஸ் இருக்குது. நான் கூட என்னுடைய மகன் வெளிநாடு போகும்போது, கனடா போகும்போது நான் அவனுடைய எஜுகேஷனுக்கு லோன் தான் வாங்கி நான் ரீபேமெண்ட் பண்ணேன். அப்புறம் அவனும் பாதி ரீபே பண்ணிட்டான். ஸோ அந்த மாதிரி நிறையா வாய்ப்புகள் இருக்குது. கடன் இல்லாமல் வாழ்ந்து பார்க்குறதுன்றது கொஞ்சம் கஷ்டமான விஷயம் தான். ஏன்னா இப்போ உள்ள விலைவாசிகளில் இருக்கும்பொழுது அது ரொம்ப கஷ்டம்தான். பட்டு வாழ்ந்து பார்க்கலாமே, முடியுமே, நமக்கு உழைக்க முடியும் இல்லையா? என்ன நம்ம வேலை வாய்ப்புகள் எல்லா இடத்துலையும் இருக்கு. வேலை வாய்ப்புகள் இப்போ நிறையா இருக்குது. படித்தவனுக்கு தான் வேலை, படிக்காதவனுக்கு தான் வேலை இல்லை, நிறையா இருக்குது. உங்களால் உழைக்க முடியுமா? கணவனும் மனைவியும் சேர்ந்து கஷ்டப்பட்டு உழைங்க, ஹார்ட் ஒர்க் பண்ணுங்க. கடன் வாங்காம, கடன் வாங்கி ஒருத்தங்கிட்ட கை கட்டி நிற்கிறத விட 10 ரூபா வாங்கி அவனுக்கு 20 ரூபா நம்ம வட்டி கட்டி வாழ்றதை விட அந்த 10 ரூபா நம்ம வாங்கி நம்ம அதுக்குள்ள சந்தோஷமா ஒரு பழைய சாதம் சாப்பிட்டாலும் சந்தோஷமா இருக்கும் இல்லையா? அது எவ்வளவு நிம்மதியான வாழ்க்கை தானே. ஒன்னே ஒன்று தான் சொல்லி முடிச்சுக்க விரும்புகிறேன். கடன் வந்து கஷ்டத்துல கை கொடுக்கும், அதே நேரம் நமக்கு நம்மளை அறியாமல் நம்மளை ஒரு கஷ்டத்துக்குள்ளே கொண்டு போய் விட்டுடும். சரியா? கடன் நம்ம மரியாதையை கெடுத்துரும்.
நம்மளுடைய தேவைகளை அதிகரிக்கும். அதுக்கப்புறம் அந்த கடன் என்ன பண்ணுதுன்னா, நம்ம எப்பவும் நம்ம அடுத்தவங்க கிட்ட எல்லாம் நம்முடைய தேவைகளுக்கெல்லாம் அடுத்தவங்க கையை எதிர்பார்க்குற சுச்சுவேஷனை கொண்டு வந்துடும். கடனை தேடி நம்ம ஓடுற நிலைமை வந்துடும். அதுக்கப்புறம் என்ன ஆயிடுது, நம்முடைய நிம்மதி இழந்துடுறோம், நம்முடைய சந்தோஷத்தை இழந்துடுறோம், தூக்கத்தை இழந்துடுறோம். நம்முடைய வாழ்க்கையில நல்ல அருமையான நினைவுகள் எல்லாம் நம்ம மறந்துட்டு கடனுக்காகவே வாழ வேண்டியது. நம்ம எதுக்காக நம்ம கடன் வாங்கினோமோ அந்த கடனுக்குரிய அந்த ஒரு ஃபங்க்ஷனோ அதோ ஏதோ ஒன்றுத்துக்காக நம்ம வாழ்ந்த விட அந்த இடத்துல நம்ம அந்த சந்தோஷத்தை அனுபவிக்க முடியாமல் நம்ம வாழ்க்கையே ஒரு நிம்மதி இல்லாத ஒரு குழிக்குள்ளே அந்த கடன் தள்ளிடுது இல்லையா? அப்படி ஒரு நிம்மதி இல்லாத வாழ்க்கை வேணுமா? இருக்கிறத வச்சு வாழ பழகுங்க. என்ன தேவைகள் இருந்தாலும் கூடுமான வரைக்கும் கடன் வாங்காமல், அடுத்தவங்க கிட்ட கடன் வாங்காமல், அதுவும் எஸ்பெஷலி இந்த கந்து வட்டி, அப்புறம் வந்து இந்த டெய்லி வட்டி, இந்த மாதிரி அதாவது ஒரு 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 மனிதாபிமானம் இல்லாமல் வட்டி போடுவாங்க இல்லையா, அவங்க கிட்டலாம் கடன் வாங்குற பழக்கங்களை வைக்காதீங்க. அதே மாதிரி உங்களுடைய ஆடம்பர செலவுகளுக்கு கடன் வாங்குற பழக்கம் வைக்காதீங்க. சின்னதாக தான் தெரியும், சின்னது நாளைக்கு பெருசாகி நம்முடைய வாழ்க்கையை அழிச்சிரும். அதை ஞாபகத்தை வச்சுக்கோங்க. நிம்மதியான வாழ்க்கை வாழணும்னா கடன் வாங்காத வாழ்க்கை வாழ பாருங்க. ஓகேங்களா? கடவுள் நமக்குன்னு பல வழிகளை எல்லா நேரமும் ஓப்பன் பண்ணி தான் வச்சிருக்காரு. நம்ம தான் அதை பார்க்கறது இல்லை. பாருங்க, வாழ்க்கை நல்லபடியாக முன்னேறும். இதில் ஏதேனும் உங்களுக்கு வந்து எதிர்மறையான கருத்துக்கள் இருந்ததுன்னா கண்டிப்பாக நீங்கள் சொல்லுங்கள். என்னால் முடிஞ்ச விளக்கங்களை நான் கொடுக்குறேன். ஓகே, இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாக இருக்கணும்னு நான் கடவுளை வேண்டிக்கிறேன். சந்தோஷமாக இருங்க. ஒரு வேளை கடன்லாம் வாங்கி நிம்மதி இல்லாமல் இருக்கிறீங்களா, பார்த்துக்கலாம், விடுங்க, சரி நடந்துருச்சு, அதுவும் கடந்து போகுன்ற நம்பிக்கையோடு இருங்க. கடவுள் ஏதாவது ஒரு வழியை திறந்து உங்களுக்கு உங்களை அந்த கடன்ல இருந்து வெளியே கொண்டுட்டு வருவார். ஓகேங்களா? நம்பிக்கையோடு வாழுங்க. வாழ்க்கை நம்பிக்கையோடு வாழ்றது தான். நல்லா சந்தோஷமாக இருங்க. மறுபடியும் முடிஞ்சால் இன்னைக்கு 4 மணி லைவ்ல சந்திக்கலாம். Take care, bye bye, love you all.